நாகையில் மூன்று மணி நேரம் இடைவிடாமல் சிலம்பம் சுழற்றி மாணவர்கள் உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். வீரத்தமிழன் சிலம்ப கலைக்கூடம் மற்றும் World Star Book of Record நிறுவனத்தின் சார்பில் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை பாப்பா கோவில் அருகே உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை, திருவாரூர், தேனி, திருச்சி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களை சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். எல்இடி விளக்குகள் பொருத்தப்பட்ட சிலம்பத்தை மின் ஒளியில் தொடர்ந்து மூன்று மணி நேரம் இடைவிடாமல் சுழற்றி உலக சாதனை படைத்தனர். முன்னதாக மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக திரைப்பட நடிகர் கிங் காங் பங்கேற்று பல்சுவை நிகழ்ச்சி தனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழை World Star Book of Record நிறுவனத்தினர் வீரத்தமிழன் சிலம்ப கலைக்கூடம் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிலம்பாட்ட மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.